பூடம் தெரியாமல் சாமி ஆடுறான் பாருன்னு தென் மாவட்டங்களில் அதிகமாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குது உன்னோட வீடியோன்னு என் வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. இந்த பழமொழிக்கு அர்த்தம் என்ன, இதை எந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பழமொழியை நிறைய இடங்கள்ல யூஸ் பண்ணுவாங்க. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருப்போம். திடீர்னு ஒருத்தர் வந்து நம்ம பேசுகிற டாபிக் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது இங்கே என்ன நடக்குது, நீ என்ன பேசுகிற அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்து இதை பூடம் தெரியாமல் சாமி ஆடாதான்னு சொல்லுவாங்க. இன்னொரு இடத்துல எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா, இப்போ அறிவாளி ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது. ஒன்றுமே தெரியாத ஒருத்தர் வந்துட்டு அவர்கிட்ட பெரிய அறிவாளி பேச அறிவாளி மாதிரி பேசும்போது கூட இந்த பூடம் தெரியாமல் சாமி ஆடாதான்னு சொல்லுவாங்க. இந்த பூடம்ங்கிற வார்த்தை பீடம் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து தான் மருவி பூடம்னு மாறிடுச்சு. கோவிலில் எல்லா சாமிகளுக்கும் முன்னாடி ஒரு பீடம் வச்சுருப்பாங்க. அந்த பீடம் தெரியாமல் வேற ஒரு சாமி கிட்ட போய் ஆடுறத வந்து இது அந்த மாதிரி தான் இதை குறிப்பிடுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ விநாயகர் கோவிலில் வந்து சாமி ஆட்டமே இருக்காது. அந்த கோவிலில் போயிட்டு ஒருத்தர் சாமி ஆடுறாரு அப்படின்னா பீடம் தெரியாமல் சாமி ஆடாத அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுவாங்க. இந்த சாமியோட அருள் யார் மேலேயும் இறங்காது, நீ அங்கே போயிட்டு சாமி ஆடுறியா, ஒன்றுமே தெரியாதவனே, இந்த விஷயம் கூட தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தரை மட்டம் தட்டி பேசுறதுக்காக கூட இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. இவர் என்னோட வீடியோவை பார்த்துட்டு எதுக்காக இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாருன்னு தெரியல. இது வந்து வேறு ஏதாவது ரீசன் இருந்தால் கூட நீங்கள் அதை கமெண்டில் சொல்லலாம், இதுக்காக தான் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு.